ஆல்ரெடி
இது வழக்கு தொடர்றது இல்லை, பழி வாங்குறது. நாங்கள் தான் கேட்டோம், இந்த வழக்கை முடிச்சு வைங்க, இந்த வழக்கு வந்து அரசியல் ஆரோக்கியமாக இல்லை. அந்த அம்மா வந்து எதோ சொல்லுது. முன்னாடி அந்த அம்மா என்ன சொல்லிட்டு போனது? சீமானை தமிழ்நாட்டில் எதுக்க முடியாது, நான் தோல்வியோடு போகிறேன்னு சொல்லிச்சு. மறுபடியும் எதுக்கு வருது? விஜயலட்சுமி வரல தம்பி, விஜயலட்சுமிக்கு கட்டுக்கட்ட பணம் கொடுத்து சீமான் பேர்ல அவதூறு பண்ணு அப்படின்னு ஆளை வந்து செய்வினை செஞ்சு அனுப்பான் பத்தியா, அந்த மாதிரி விஜயலட்சுமி அனுப்புறான். புரியுதா? அதனால இது வழக்கும் கிடையாது, தெரியுதா? இதை வந்து பழிவாங்கல். 2026 சீமான் இந்த மண்ணுடைய முதலமைச்சர்னு உலகமே சொல்லுது. அதை காதில் கேட்க முடியாத திராணியற்றவர்கள் இதை பழிவாங்கல் நிகழ்ச்சியா பண்றான். புரியுதுங்களா? அதனால நீங்க தெளிவா, சீமான் அப்பழுக்கற்ற தலைவன். மழையை காணும், மண்ணை காணும், ஆத்தை காணும், கிணத்தை காணும், நீரை காணும், ஓடையை காணும். அப்படி கொள்ளையடிச்சவன் யாருன்னு கேட்கறதுனால இது பழிவாங்கல் நிகழ்ச்சியா இந்த திராவிட மாடல் வேற மாதிரி வாயில வரும் அந்த அரசு இங்க செய்யுது. என்ன ஒண்ணு பெரியாரை வந்து நாங்க பின்னி எடுத்துட்டோம். பெரியார் என்கிற 100 பிம்பத்தை சீமான் என்கிற உடைத்து அதை பழி வாங்குவதற்காக இந்த திராவிட மாடல் அரசு இன்னைக்கு வந்து அது செய்யுது. அது பாவம் நம்ம ஆளுங்க, நம்ம சொந்தக்காரன். காவல்துறை நம்முடைய நண்பர்கள். யார் அதிகாரத்திற்கு வருகிறார்களோ அவருடைய கையிருப்பில் தான் காவல்துறை இருக்கும். ஒரு காலத்தில் காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக பேசப்பட்ட காவல்துறை. இன்றைக்கு அதே காவல்துறை திராவிட மாடலுடைய ஏவல் துறை. நாம் தமிழ் கட்சியையும் நாம் தமிழ் கட்சியுடைய தலைவராக இருக்கிற அண்ணன் சீமானையும் பழி வாங்க துடிக்கிறது. இதுதான் நிலைப்பாடு
காளியம்மாள் விலகிட்டாங்க, கட்சியே முடிஞ்சிருச்சு அப்படிலாம் பேசுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
தம்பி. நாங்க தான் தெளிவா சொல்றோம். ஏன்னா இடிமுரசு போனா கட்சி போயிருமா?
இல்ல முகமா இருக்காங்க இல்லையா காளியம்மாள்?
என்ன தம்பி, இந்த கட்சியில சீமான் மாத்திரம்தான் முகம், முகைவரி யாரும் கிடையாது. முரசு போனா 1000 முரசு வருவான். யாரு போனாலும் இந்த மண்ணினுடைய விடுதலையை பெற்று தருவதற்கு கோடிக்கணக்கான உணர்வுமிக்க தம்பிகள் இருக்கிறாங்க. அதனால நாம் தமிழ் கட்சியை யாரும் அசைக்க முடியாது தம்பி.
கேப்பா இல்லையா? கேப்பு.
பெரிய முக்கியமான ஆள் இல்லையா?
தம்பி இருக்கிற வரை வளர்ச்சி. நான் தான் சொல்றேன், இருந்தவர் போனவர் போக இருந்தவர் களமாடு, அதான் லட்சியம். நாங்கள் வர்ற போது வந்து எங்களுக்கு வந்து அது கிடைக்கும் இது கிடைக்கும், 2 கோடி லோன் கிடைக்கணும் வரல. இந்த இனமான இந்த இனத்தை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும். தமிழருக்கு 2 நிலம் இருந்தது. ஒன்று ஈழத்து நிலம், இன்னும் ஒன்று தமிழர் நிலம். இந்த 2 நிலத்தில் ஒரு நிலத்தை இழந்து விட்டோம். இந்த ஒரு நிலத்தை எவனிடத்திலும் இழக்கக்கூடாது என்கிற வைராக்கியோடு வந்தவர்கள் நாங்கள். அதை யார் வேணாலும் போகலாம். இங்க களமாடுவதற்கு தம்பி ஒரே ஒரு ஆள் தான் உலகத்தில். நான் சேகுவாரா கேள்விப்பட்டிருக்கிறேன், படிச்சிருக்கிறேன். பெடல் கேஸ்ட்ரோ, மாசேத்துங், ஏங்கல்ஸ் எல்லாரும் படிச்சிருக்கிறேன். ஆனால் இந்த சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய வரலாற்று ஒரு வரலாற்று புரட்சியாளனை என்று சொன்னால், இந்த நாடு சொன்னால் அது என் உயிர் அண்ணன் சீமான். எழுதி வச்சுக்க. எவனாவது வந்து துண்டு சீட்டு பேச முடியுமா? இங்க துண்டு சீட்டு இருந்தா ஒரு குரலை சொல்ல முடியாது தம்பி. 1.5 வரி குரலை எழுதி வைக்காம பேச முடியாத தலைவர்லாம் பெரிய தலைவருங்கிறான்.
விஜய் திணறாரு, விஜய் திணறினாரு ஸ்டேஜ்.
தம்பி நம்ம தம்பியை சொல்லாத. தம்பி இப்பதான் வந்திருக்கு. ஒன்னாவதுல யூகேஜியில் எல்கேஜியில் சேர்த்துருக்கணும் தம்பியை. இன்னும் யூகேஜி படிக்கணும், முதல் வகுப்பு படிக்கணும், 10ஆம் வகுப்பு படிக்கணும், 10 ஆண்டு காலம் ஆகும். அப்புறம் +1 +2 படிச்சுட்டு அப்புறம் கல்லூரிக்கு போகணும், அது ஒரு 3 வருஷம், மொத்தம் 13 வருஷம். இதெல்லாம் படித்து முடித்து எழுதினாதான் தம்பி பட்டய படிப்பு படித்தவன்.
2026ல சிஎம் ஆயிடுவான்றாங்க சொல்றாங்களே விஜய்.
யாரு? நான் கூட தான் சொன்னேன், நாங்கள் கூட தான் சொன்னோம். 13 ஆண்டு காலம் உயர்ந்த லட்சியத்தை, சிறந்த கொள்கையை மக்களுக்கு வைத்து இதுவரை போராடி கொண்டிருக்கிறோம். தெரியுதுங்களா? இது சாதாரண விஷயம் இல்லை, இது சினிமா இல்லை. நம்ம தம்பி, நான் குறை சொல்ல, யார? விஜய் நம்ம தம்பி, நான் குறை சொல்ல, தம்பி பயிற்சி எடுக்கட்டும். தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான போராட்டங்கள். ஆனால் சீமான் இன்னாரா இல்லையா? ஸ்டெர்லைட்டு, ஈத்தேன் மீத்தேன், கூடங்குளம் அணு உலை, இப்போ பரந்தூர் விமான நிலையம், இனி அடுக்கடுக்கான போராட்டம். எண்ணூர் அனல் நிலையம், கல்பாக்கம் அனல் நிலையம், எங்கு பார்த்தாலும் போராட்ட களத்தில் நின்று தன்னுடைய தொண்டை தண்ணியை வற்றி போக செய்து வாயில ரத்தம் வந்து என் அண்ணன் சீமானுக்கு. அவனே முதலமைச்சராக இந்த மண்ணிலே இந்த மக்கள் இருக்கவில்லை. அழுதாரம் போட்டு அவன் படிச்சுட்டு எவனோ எழுதி கொடுத்த பேசி வந்துடுவான் அவன். என்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நாங்களே 2026 அதுவும் 37 லட்சம் ஓட்டை இந்த மக்கள் எங்களை அங்கீகரித்த பிறகுதான் நாங்கள் முதலமைச்சர் சொல்றோம். தம்பி அது போல வரட்டும் பார்ப்போம்.